அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் முதல் நாள் நம் குளிக்கும் நீரில் இந்த மூன்று பொருள் சேர்த்து குளித்து பாருங்கள், சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் தினமும் காலை மாலை இரு வேளையும் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. காலை நேரத்தில் குளிக்கும் நீரில் இதை நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருள் சேர்த்து நம்ம குளிக்கலாம். அதில் முக்கியமாக முதல் நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மூன்று பொருளுமே சேர்த்து குளித்து பாருங்கள். நான் ஒரு சில பொருள் சொல்கிறேன், அந்த பொருள் ஃபுல்லாக நீங்கள் தினமும் போட்டு கூட நீங்கள் குளிங்க. ஆடி மாதம் முதல் நாள் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய அருள் கிடைப்பதற்காகவும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அருள் கிடைப்பதற்காகவும் மற்றும் ஐஸ்வர்யம் நமக்கு கிடைப்பதற்காகவும் நமக்கு எந்த தடங்கள் வராமல் இருப்பதற்காகவும் கண் திருஷ்டி படாமல் இருப்பதற்காகவும் இந்த மூன்று பொருள் சேருங்க. அதாவது என்னென்ன பொருள் அப்படின்னா, ஆடி மாதம் மிகவும் சிறப்புக்குரிய மாதம் இருப்பதனால முதல்ல பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இரண்டு மூன்று வேப்பிலை இலை போட்டுக்கோங்க நீரில். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூன்று கல்லுப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இந்த மூன்று பொருளுமே ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய பொருள் தான். வேப்பிலை போட்டு குளிப்பது மிகவும் நமக்கு நல்லது. அதே போல் மஞ்சள் போட்டு குளிப்பது பார்த்திங்கன்னா நமக்கு மங்களத்தை கொடுக்கக்கூடியது. கல்லுப்பு பார்த்திங்கன்னா நமக்கு கண் திருஷ்டி வரவிடாமல் பாதுகாப்பாக நம்மளை வச்சுக்கும். அது மட்டும் இல்லை, தடங்கள் வராமல் இருக்கும். நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான மைண்டு கொடுக்கும். மனம் வந்து சீராக இருக்கும். அதாவது நம்மளுடைய மனசு பார்த்தீங்கன்னா குழப்பம் அதிகமாக இருக்குது அப்படின்னா எந்த குழப்பம் இல்லாமல் தெளிவு கொடுக்கக்கூடியதான் அந்த கல்லுப்பு குளியல். இந்த மூன்று பொருளும் சேர்த்து முதல் நாள் போட்டு குளிங்க. அடுத்தடுத்த நாள் நீங்கள் குளிக்கும் நீரில் ரெகுலராக பார்த்தீங்கன்னா ரோஜாப்பூ இதழ் ஒரு நாள் போட்டு குளிங்க. கொஞ்சமாக மறுநாள் பார்த்தீங்கன்னா சந்தனம் போட்டு குளிங்க. அடுத்த மறுநாள் பார்த்தீங்கன்னா பால் விட்டு குளிங்க. ஒரு நாள் தயிர் விட்டு குளிங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருள் நம்ம சேர்த்து குளிக்கும்போது அந்த மாதமே நமக்கு வந்து மிக மிக நல்ல மாதமாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருள் ஒவ்வொரு நாள்லேயும் இதில் பார்த்தீங்கன்னா பால், மஞ்சள், கல்லுப்பு, வேப்பிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் போட்டு நீங்கள் குளிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே நீங்கள் மாற்றி மாற்றி கூட போட்டு குளிக்கலாம். இப்படி குளிப்பதனால உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கும். இந்த ஒரு மாதம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அந்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பொருள் போட்டு குளிக்கிறனால அந்த நாள் முழுவதும் முதல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா ஆக்டிவ் நல்லா இருக்கும். சோம்பேறித்தனம் உங்களை விட்டு விலகும். அந்த சோம்பேறித்தனத்தை போக்கக்கூடிய சக்தி வேப்பிலைக்கு இருக்குது, மற்ற கல்லுப்புக்கு இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காலை மாலை இரண்டு வேளையும் நிலைவாசலில் அல்லது பூஜையில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க இந்த மாதம் முழுவதும்.
நம்பிக்கையுடன் இருங்க. முதல்ல எப்போதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவான மைண்டு வேணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சிரிப்புடன் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் உங்களை ஆக்டிவாக வச்சுக்கிடணும். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனசையும் உங்களையும் நல்ல திடமாக ஆக்டிவாக வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மைண்ட் வந்து ஹாப்பியாக மாறும். சொல்லுவாங்களே, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்களே, அதற்கு இதுதான். நம்ம மனசார நம்ம சந்தோஷமாக ஆக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பொலிவு முகத்தில் தெரியும். அதனால் நீங்கள் வந்து எப்போதுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். இந்த அம்மன் வந்து உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. உங்களுக்கு எந்த அம்மன் பிடிக்கும்னு பா உங்களுடைய வீட்டு பக்கத்தில் எந்த அம்மன் ஆலயம் இருக்குன்னு பாருங்கள். அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லைனா கூட அடுத்த தெருவில் தான் அம்மன் கோவில் இருக்கிறாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது அம்மன் கோவில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் நம்மளுக்கான அம்மன். அந்த அம்மனை நம்ம இறுக்கா பிடிச்சிக்கிடணும். அப்படின்னா நம்ம லைஃப் சூப்பராக மாறும். போயிடணும். ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி மாதத்துக்கு உரிய நாள்லாம் வரும் பார்த்தீங்கன்னா அந்த நாட்கள் ஃபுல்லாக நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு, அம்மன் கோவிலுக்கு போயிடணும். போயிட்டு நம்ம சுவாமி கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப் நிச்சயமாக சேஞ்ச் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வீட்டு பக்கத்தில் ஒவ்வொரு அம்மன் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில தெருவில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோவில் இருக்கும். நீ ஒரு ரெண்டு மூன்று தெருவு தள்ளி பார்த்தோம் அப்படின்னா காளியம்மன் கோவில் இருப்பாங்க. கொஞ்சம் நீ கொஞ்சம் தள்ளி பார்த்தோம்னா துர்க்கை அம்மன் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு அம்மன் ஆலயமும் அவங்கவுங்க வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி நமக்கு எப்படியாவது அமைந்து இருப்பாங்க, இல்லாமலாம் இருக்கவே மாட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு கிராமம் அப்படின்னா நம்மளுடைய கிராம தேவதைகள் இருப்பாங்களே, கிராமத்தம்மன், நான் நமக்குன்னு ஒரு அம்மன் இருப்பாங்க. அந்த ஊருக்காகவே ஒரு சுவாமியை வச்சுருப்பாங்க. அந்த சாமியை போயிட்டு நம்ம வழிபாடு செய்யணும். நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அது முக்கியமாக ஆடி வெள்ளி, முதல் ஆடியாக இருந்தாலும் சரி, முதல் ஆடி வெள்ளியாக இருந்தாலும் சரி, ஆடி வெள்ளியாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக போயிட்டு வழிபாடு செய்யணும். நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மென்மேலும் உயரும். அந்த அம்மன் நமக்காக பார்த்தீங்கன்னா உதவி நிறைய செய்வாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு அந்த அம்மன்கிட்ட போய் சொன்னோம்னா நமக்கு சரி பண்ணி கொடுப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடி மாதம் முதல் நாள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும் ஆடி மாதம் முழுவதும் அப்படிங்கிறதுக்கு நான் பதிவு கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவு நீங்கள் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் லைக் moon சேனலில் கொடுத்துருக்கிறேன். இப்போ தான் கொடுத்துருக்கேன், ரீசெண்டாக தான் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. நன்றி.